அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு போகாத ஊர் இல்ல, ஏறாத கோயில் இல்ல. கடவுளா பார்த்து அந்த தங்கத்தை அனுப்பி வச்சான். எல்லாம் கைகூடி வர நேரம் இப்படி ஆயிப்போச்சே. அப்படி என்னல உனக்கு கோவம்?
கோபப்படாம கொஞ்சம் சொல்லுதியா? விசாரிக்கிறங்கிற பேர்ல அவன் அடிச்சு கொள்ளுவான். என்னை கையை கட்டி வேடிக்கை பார்க்க சொல்லுதியா? நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லவனா தானே திருந்தி வாழ்ந்துட்டு இருந்தான்.
அவன் திருந்தினது உனக்கும் எனக்கும் தானே தெரியும். போலீஸுக்கு அவன் களவாணி பையன் தானே. உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதானே ஆவணும். முன்ன பின்ன யோசிக்காம நீ பாட்டுக்கு பண்ணிட்ட. நாளைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அவன் வீட்டுல போய் நான் பொண்ணு கேக்குது?
இப்போ உனக்கு என் கல்யாணம் தான் முக்கியமா போச்சா?
ஏலே, என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ முடிஞ்சதையே நினைச்சுக்கிட்டு இருக்க. நான் நடக்க போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைய பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா?
கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருந்தீங்கன்னா அத்தனை பேர் முன்னாடி எங்க அண்ணன் அப்படி அவமானப்படுத்திருக்க மாட்டீங்க.
இங்க பாரு தங்கம், சின்ன வயசுல இருந்து என் கூடவே இருந்தவன். அவனை பணமா பார்க்கும்போது எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா? ஏன் பவுன் என்ன பாவம் பண்ண? உன் வயசு தானே அவளுக்கும். தாலி ஏறுனானிக்கே தாலி அறுத்துட்டு நிக்கிறான். இங்க யாரு தங்கம், இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு உங்க அண்ணன் உன்னை கட்டி கொடுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா.
என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா அம்மா முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. எனக்கு எல்லாமே எங்க அண்ணன் தான்.
அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்லையா?
ரெண்டு பேர்ல யாரு முக்கியம்னு கேட்டா எனக்கு என்ன பதில் சொல்ல சொல்லுதீங்க? எங்க அண்ணன் கோவக்காரன் தான். ஆனா எனக்குன்னு வரும்போது என் சந்தோஷம் மட்டும்தான் அவன் கண்ணு முன்னாடி நிக்கும். எங்க அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
நீங்க சொல்லதெல்லாம் சரிதான் மருமகனே. அன்னைக்கு நாங்களா வலிய வந்து கேட்டதுக்கு மூஞ்சில் அடிச்சது மாதிரி பேசிட்டிய. இன்னைக்கு நீங்களே வீடு தேடி வந்திருக்கீங்க. மறுபடியும் நாளைக்கு வார்த்தை மாறாதுல்ல?
மாமா, நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். அத்தை சொன்ன மாதிரி சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்படுதேன்.
ஏங்க, அவ கல்யாணத்துக்கு இப்போ என்னங்க அவசரம்?
எதை எப்பப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும். எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஊர்க்கார பையன் என்னை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆயிடக்கூடாதுல்ல. இன்னார் தங்கச்சி ஒருத்தன் கூட ஓடி போயிட்டான 4 பேர் பேசுறத கேட்டா நாமெல்லாம் நாண்டுகிட்டு தான் சாகணும்.
The mobile number you have dialed is currently not reachable.
ஐயோ.
Please try again later.
தங்கத்தாய்.
வாங்க மருமகனே.
ஆமாத்த.
சாமி கிட்ட வை.
ஆ சரிங்க.
மருமகனே உட்காருங்க.
அதாவது வெள்ளத்துறை, ஊருக்குள்ள நம்ம காது விடவே ஏதேதோ பேசிக்கிட்டாங்க. அதாவது அதை பத்தி மச்சான் ஒன்றும் பெருசா எக்கொள்ளலேன்னு வைங்க. அதாவது நாளை பின்ன தவறுதலா ஏதாவது நடந்து போச்சுன்னா ஊருக்குள்ள யாரும் தலை நிமித்து நடக்க முடியாது பார்த்துக்கோ.
இந்தா, அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு. இங்கே பாரு துறச்சி, உன்னை இவ்வளவு நாளா என் நாத்தனாரா நான் பார்த்ததே இல்லை. என் மூத்த மகளாக தான் பார்க்கேன். எனக்கும் அவன் மேலே கோவம் இருக்க தான் செய்யுது. புருஷன் கூட சரிக்கு சரியா நின்னவன ஊர் உலகத்தில் எந்த பொம்பளைக்கு தான் பிடிக்கும்? இங்கே பாசத்தை விட கௌரவம் தான் எல்லாத்துக்கும் பெருசாக போச்சு. ஆனால் உன்னை இந்த நிலைமையில பார்க்க என்னால் முடியல துறச்சி. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்களும் தான் ஆசைப்பட்டாங்க. இடையில எப்படி ஆகும்னு கனவா கண்டுச்சு. அவனை வந்து உங்கள் அண்ணங்கிட்ட பேச சொல்லு, எல்லாம் சரியாயிரும். துறச்சி பேச துறச்சி.
जिंदगी में प्यार होने से कभी भी हम खुशी पे रहूंगे।
தங்கம்,
ம்.
தங்கம், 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 என்னாச்சு தங்கம்? தங்கம் ஏன் அழுகுத தங்கம்? தங்கம் பேசு தங்கம். தங்கம் ஏன் அழுகுத தங்கம்? கடவுளே, என்னலாச்சு? என்னலாச்சு? ஏன்னா என்னலாச்சு? ஏம்ல அழுகுதீங்க?
எல்லாம் நாசமா போச்சுடே. படுவாய் நாசம் பண்ணிட்டானே.
தங்கம் பேசு தங்கம். தங்கம்
துளசி பேச துளசி. உங்க அண்ணன் வந்துட்டாரு, கண்ணை தொடச்சுக்கோ.
என்னாச்சு இவளுக்கு?
அதாவது நாளை பின்ன தவறுதலா ஏதாவது நடந்து போச்சுன்னா ஊருக்குள்ள யாரும் தலை நிமித்து நடக்க முடியாது, பார்த்துக்கோ.
தங்கம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே கிளம்பி வரேன்.
ஏங்க அவளை மட்டும் அடிக்கீங்க? நான் தான் ஃபோன் பண்ண சொன்னேன்.
எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு தைரியம்?
இனி எந்த ஜென்மத்துல நம்ம பார்க்க போறோம் தங்கம்?
எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு தைரியம்?
அத்தை, அத்தை, அப்பா, அத்தை, எந்திரி அத்தை, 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 அத்தைக்கு என்னாச்சுப்பா?
தங்கம், தங்கம், அண்ணனை பாருமா.
ஏன்ப்பா பேச மாட்டேங்காங்க?
தெரியாம அடிச்சிட்டோம்ல.
அத்தை.
தங்கம், தங்கம், அண்ணனை மன்னிச்சிடுமா. தங்கம், அண்ணனை பாருமா. தங்கம், தங்கம், அண்ணனை பாருல. அண்ணனை தங்கம், தங்கம். அவனு என்ன புறப்பட்ட பயலா, அவன் சொந்தக்காரன் தானே. என்ன மிலிட்ரியில இருக்கான், அது ஒண்ணுதான் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் என் தங்கச்சியை கூடவே வச்சுக்கணும். தங்கம், இந்த ரோஸ் மில்க்கு.
எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு தைரியம்?
நிலானா அம்புட்டு பிடிக்குமா?
ம்.
என்னையும் விடவா?
ஏ லூசு, எனக்கு நீ தான் நிலா, நிலா தான் நீ.
அப்ப காலம் பூரா என்னை தூரத்துலேருந்தே ரசிச்சுட்டு இருக்க போறீங்களா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.